வணக்கம் நண்பர்களே. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுடைய முழுமையான நட்சத்திர பலன்களும் வழிபட வேண்டிய திருத்தலத்தை பற்றியும் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். உத்திராடம் நட்சத்திரம் அப்படின்றது காலச்சக்கரத்தின் 9வது ராசியாக வரக்கூடிய தனுசு ராசியில் முதல் பாதமாகவும், காலச்சக்கரத்தின் 10வது ராசியாக வரக்கூடிய மகரத்தில் 2வது பாதம், 3வது பாதம், 4வது பாதமாக வரக்கூடிய நட்சத்திரம்தான் உத்திராடம் நட்சத்திரம். நட்சத்திரத்தின் நாயகன் யாருன்னு பார்க்கும்போது சூரிய பகவான். சூரிய பகவானுடைய நட்சத்திரமான 3வது நட்சத்திரம்தான் உத்திராடம் நட்சத்திரம். முதல் நட்சத்திரம் கார்த்திகை, இரண்டாவது நட்சத்திரம் உத்திரம், மூன்றாவது நட்சத்திரம் உத்திராடம். சூரிய பகவானுடைய நட்சத்திரமாக வரக்கூடிய உத்திராட நட்சத்திரத்தின் அதிதேவதை யாருன்னு பார்க்கும் பொழுது, எந்த கடவுள் உத்திராடம் நட்சத்திரத்தில் அவதரிச்சாங்கன்னு பார்க்கும்போது முதல் கடவுளான விநாயகர். விநாயகர் அவதரித்த நட்சத்திரம் தானுங்க உத்திராடம் நட்சத்திரம். அப்பேற்பட்ட உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் அவங்களுடைய நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும்? அண்ணன் தம்பிகளுடைய சப்போர்ட்டு நிறைய இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் அண்ணன் தம்பிகளுடைய சப்போர்ட்டு, மற்றவங்களுடைய சப்போர்ட் இவங்களுக்கு இருக்கோ இல்லையோ, இவங்களுடைய சப்போர்ட்டு மற்றவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். தன்னுடைய அண்ணனாக இருந்தாலும் அண்ணனை கரை சேர்ப்பார், தம்பியாக இருந்தாலும் தம்பியை கரை சேர்ப்பாங்க. உத்திராட நட்சத்திரத்தில் ஒரு பெண் பிறந்திருக்காங்கன்னு மற்ற நட்சத்திரத்தில் ஒரு ஆண் பிறந்திருந்தா கூட உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண் அந்த ஆணை கையில் தாங்குவாங்க, தன்னுடைய அண்ணனை. நிறைய வீட்டில் நடந்திருக்கும். ஒரு பொண்ணு அவங்க ஒரு பெரிய லெவலில் இருப்பாங்க, தன்னுடைய தம்பிக்காரனை பார்த்துக்குவாங்க, அண்ணனுக்கு நல்லது பண்ணுவாங்க. பொதுவாகவே இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தந்தை மாதிரி. ஏன்னா சூரிய பகவானுடைய நட்சத்திரம் இல்லையா? அப்போது தன்னை சார்ந்தவங்களுக்கு பார்த்து பார்த்து செய்வாங்க. அதுபோக தன்னை சார்ந்தவங்களை உட்கார வச்சு பரிமாறக்கூடிய குணம் யாருக்கு அதிகமாக இருக்கும்னா இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு. மற்றவங்களை சாப்பிட வச்சு பார்க்கறது. அதுபோக தான் என்ன சாப்பிட்றாங்களோ அதை மற்றவங்களும் சாப்பிடணும்னு நினைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு குணம் இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு. நிறைய ஆசிரியர்கள் இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. பொதுவாக உத்திராட நட்சத்திரத்தில் பிறக்கணும்னாவே பிராப்தம் இருக்கணும்னு சொல்லுவாங்க, கொடுப்பனை இருக்கணும்னு சொல்லுவாங்க.
உத்திராட நட்சத்திரம் முழுமையான நட்சத்திரம் இல்லைனாலும் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முழுமையான வாழ்க்கை வாழுவாங்க. நிச்சயம் முழுமையான வாழ்க்கை வாழுவாங்க. மிகப்பெரிய ஆடம்பரமாக இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அத்தியாவசியமானது என்னவோ அதை மட்டும் இருந்தால் போதும், அவசியமானதை மட்டும் இருந்தால் போதுமானது. அனாவசியமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் ஒரு வண்டிக்கு 2 வண்டிக்கு இருந்தாலும் பஸ் ஏறி பயணிக்கக்கூடிய எண்ணம் இருக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த உத்திராடம் நட்சத்திரம். 4 பேர் போகிறோம்னா ஒரு கார் எடுத்துகிட்டு போகலாம். ஒத்தையாக நான் போகிறதுக்கு பைக்கே வேண்டாம், காரு வேண்டாம், நான் பஸ்ஸில் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள். வருஷத்தில் 5 சட்டை 10 சட்டை எடுக்கக்கூடிய நண்பர்கள் இருப்பாங்க. வருஷத்தில் 5 புடவை 10 புடவை எடுக்கக்கூடிய நண்பர்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பெண்ணாக இருந்தால் வருஷத்துக்கு ஒரு துணி தான் எடுப்பாங்க. ஆணாக இருந்திருந்தால் அது கூட கிடையாது. தன்னுடைய மனைவிக்கு, தன்னுடைய பிள்ளைகளுக்கு, தன்னை சார்ந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் வருஷத்துக்கு 4 துணி எடுப்பாங்க. 2 வருஷத்துக்கு ஒரு துணி தான் அந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் எடுப்பாங்க. அப்போது தன்னுடைய குடும்ப பாரமே கையில் தாங்குவாங்க. அந்த மாதிரி ஒரு நபர்கள் தான் இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எந்த ஊரில் இருக்கக்கூடிய திருத்தலத்துக்கு தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது போயிட்டு வரணும். பூங்குடி அப்படின்ற ஒரு ஊரில் இருக்கக்கூடிய திருத்தலம்தான் பிரம்மாபுரீஸ்வரர். பிரம்மாபுரீஸ்வரர் அந்த திருத்தலத்துக்கு ஒரு முறையாவது தன்னுடைய வாழ்நாளில் போயிட்டு வரணும். சிவனுடைய திருத்தலம் பொதுவாகவே 27 நட்சத்திரம்னா 27 நட்சத்திரத்துக்கும் சிவனுடைய திருத்தலத்தை தான் வச்சுருக்காங்க. அப்போது அந்த பிரம்மாபுரீஸ்வரர் அப்படின்ற திருத்தலம் சிவகங்கையிலிருந்து காரைக்குடி போகிற பாதையில் தாங்க இருக்குது. சிவகங்கையிலிருந்து காரைக்குடி போகிற பாதையில் கிட்டத்தட்ட ஒரு 12 கிலோமீட்டரில் ஓக்கூர் அப்படின்ற ஒரு இடம் இருக்கும். அந்த ஓக்கூர் அப்படின்ற இடத்துல இருந்து ஒரு 3 பாதை பிரியும். அந்த பாதையில் பூங்குடி அப்படின்ற இடம், பூங்கொடி கிடையாது, பூங்குடி. அப்படி பூங்குடி அப்படின்ற இடத்துல தான் இந்த பிரம்மா புரீஸ்வரர் அப்படின்ற திருத்தலம் இருக்கும். அந்த திருத்தலத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் போயிட்டு வாங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். வாழ்க்கையும் நல்லா இருக்கும், வாழ்வாதாரமும் சிறப்பாக இருக்கும். இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுடைய அமைப்பு. நிச்சயம் இந்த பதிவு உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு பதிவாக இருக்குன்னு நான் நம்புறேனுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.